ஹலோ எஸ்பிஓ ஃபேமிலி, இன்றைக்கி டுடே டாஸ்க்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நமக்கு டாஸ்கெல்லாம் மாறி இருக்குது, ஓகேங்களா? நம்மளோட போர்ட்டல் பேஜுக்கு போங்க, உங்களோட பாஸ்வேர்டு போட்டுக்குங்க, உங்களோட யூசர் இது ஸ்டாப் ஐடியும் போட்டுக்கிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம டுடே டாஸ்கில் வந்து இப்போது புதுசாக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? என்ன ஆப்புன்னா buymote E-Shopping ஒரு ஆப்பு, ஓகேங்களா? அதை இங்கேயே டவுன்லோட் பண்ண சொல்லி நமக்கு இங்கேயே லிங்க் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளோட போர்ட்டல் பேஜ் யாரோட ஐடி இது இருக்கோ அவங்களோட போர்ட்டல் பேஜில் போயிட்டு தான் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சாரும், ஓகேங்களா? ப்ளே ஸ்டோர்லேயோ இல்லை யாருன்னா வேறு லிங்க்கு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாதுங்களாம், ஓகேங்களா? நம்மளோட போர்ட்டல் பேஜ், அதாவது வந்து ஸ்டாப் ஐடி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் போயிட்டு ஓப்பன் பண்ணி நம்மளோட போர்ட்டல் பேஜில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த அப்ளிகேஷன் சொ தொடுங்க, ஓகேங்களா? அப்ளிகேஷன்னு ஓப்பன் பண்ணி பாருங்கள், நமக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? ஓப்பன் ஆனதுமே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க, இதெல்லாம் பார்த்துக்குங்க, ஓகேங்களா? கடைசியாக இந்த இடத்துல ஆண்ட்ராய்டு போகணும்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் பண்ணிக்கோங்க, ஆப்பிள் ஃபோன்னா ஆப் ஸ்டோரில் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நம்மளது ஆண்ட்ராய்டு ஃபோன் தான். ஸோ அவங்க ஆண்ட்ராய்டில் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு பண்ணுங்க, அதை டச் பண்ணுங்கள், நமக்கு ப்ளே ஸ்டோர் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? இங்கே இன்ஸ்டாலுன்னு கேட்குதுங்களா, இன்ஸ்டாலுன்னு கொடுங்க. இப்போது ஓப்பன்னு கொடுங்க, நமக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். லொக்கேஷன் கொடுங்க, இதெல்லாம் கரெக்டாக என்னென்ன ப்ரொசீஜர்னு பார்த்துக்குங்க, ஓகேங்களா? அதில் கொடுத்துக்குங்க எல்லாத்துக்கும். கன்ஃபார்ம் லொக்கேஷன் கேட்கும், அப்புறம் இங்கே வந்து ஆளை கொடுத்துக்குங்க, ஓகேங்களா? இப்போது அடுத்தது நமக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆனதுமே மேலே மூணு கோடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு லெஃப்ட் சைடில் மேலே மூணு கோடு இருக்குது பார்த்தீங்களா? அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டா லாகின் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்குங்களா, அதை டச் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களோட மொபைல் நம்பர் கேட்குது, அங்கே மொபைல் நம்பர் கொடுத்துட்டு அதுக்கு ஓடிபி வரும், அந்த ஓடிபியை போட்டு இது பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ ஃபோன் நம்பர் கொடுத்து அந்த பாஸ்வேர்டு வரும், அதை என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? அதில் நம்மளோட நேமு, அதுக்கப்புறமா இமெயில் அட்ரஸ், ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஃபோன் நம்பர். நம்மளோட லாகின் பேஜில் நம்ம எஸ்பிஓவில் என்ன நம்பர் கொடுத்தோமோ அந்த நம்பர் கொடுக்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் மிஸ் ஆகிடுச்சி அப்படின்ற பட்சத்தில் வேறு ஏதாவது நம்பர் ஆல்ட்ரேட்டாக இருந்ததுன்னா அந்த நம்பர் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சிருங்க. இப்போது எல்லா ப்ராசஸும் முடித்தாச்சு. அடுத்தது நம்ம எதனா ஒரு ப்ராடக்டை பார்த்து இது பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் எதனா ஒன்று சூஸ் பண்ணுங்கள். அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு அப்படியே இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபேஸ்புக்கில் எப்படி வந்து இதை அப்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மேலே ஃபேஸ்புக்கில் இந்த பேஜ் தொடுங்க. தொட்டதுமே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போது நம்ம இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அதனோட டைட்டில் என்னென்னு டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நமக்கு பிடிச்ச ஃபீட்பேக் எதனா கொடுங்க. இப்போ ஃபீட்பேக் கொடுத்துக்குங்க. இதுக்கப்புறமா கீழே நம்மளோட buymote E-Shop அதை அப்படியே நம்ம இதுலேருந்து ஷேர் பண்ணி எடுத்துன்னு வந்து இதில் போட்டுருங்க. இப்போ நம்ம போர்ட்டல் பேஜில் buymote அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? அதுலேருந்து buymote shop, buymote application இதை அப்படியே டச் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம ஃபேஸ்புக் பேஜில் இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இப்படி வந்துடுச்சிங்களா? இப்போது கரெக்டாக பார்த்தாச்சு. ஏற்கனவே நம்ம எப்படி முன்னாடி டெமோ டாஸ்க் பண்ணும்போதெல்லாம் பண்ணோமோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம போஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு போகிறோம். போஸ்ட் ஆயிடுச்சிங்களா? ஓகே. இப்போ அடுத்தது ஷேர், அந்த லிங்க் அப்படியே காப்பி பண்ணிக்கங்க. இங்கே காப்பின்னு இருக்குங்களா, காப்பின்னு டச் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ அடுத்தது நம்ம போர்ட்டல் பேஜுக்கு போயிட்டு இங்கே நமக்கு டைட்டில் என்ற இடத்துல buymote E-Shop அப்படின்னு போட்டுருங்க. முன்னாடி வந்து அமேசான் இருந்தது, இப்போ buymote இ ஷாப்னு போடணும். அடுத்தது சூஸ் டைப் அப்படின்ற இடத்துல நம்ம எதில் போஸ்ட் பண்ணுமோ, ஃபேஸ்புக்லையா, இன்ஸ்டாகிராம்லையா, இல்லை சேர் சாட்லையா அப்படின்றது, இல்லை வெப்சைட்லையா அப்படின்றது என்னன்றது பார்க்கணும். நாம் ஃபேஸ்புக்கில் தான் அப்லோட் பண்ணுமா, இப்போ ஃபேஸ்புக்கை டச் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம எடுத்துன்னு வந்த லிங்க்கு யூஆர்எல்னு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து லிங்க்கு கரெக்டாக அங்கே லாங் டச் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா பேஸ்ட்டுன்னு கொடுங்க, வந்துடும். ஓகேங்களா? இப்போது சப்மிட்டுன்னு கொடுங்க. ஓகேங்களா? வந்துருச்சு. இப்போது நம்மளோட பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போய் பார்ப்போம். இன்றைக்கி டேட் போட்டு வந்திருக்குங்களா? ஓகே. இன்றைக்கி டேட் டாஸ்க்கு கமிஷனு டேட் போட்டிருக்காங்க இருபத்தி ஒன்று பதினொன்றுன்னு. கமிஷன் நமக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு ஆட் ஆயிருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க டாஸ்க்கு. அதுக்கப்புறமா நம்ம வெளியே வரும்போது அடுத்த டாஸ்க்கு என்றைக்குன்றது நமக்கு நல்லா தெளிவாக தெரியும். ஓகேங்களா? அவங்களோட போர்ட்டல் பேஜில் கரெக்டாக ஓப்பன் பண்ணி அவங்களோட ஃபோன் நம்பர் பார்த்து கரெக்டாக போட்டு அதுக்கப்புறமா இதை கரெக்டாக பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்புறமா ஏற்கனவே நம்மளோட டேஷ்போர்டில் போய் பார்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து அறநூறுபா இருந்தது, இப்போது நூறுரூபா ஆட் ஆகிருந்தால எழுநூற்றி பதினஞ்சு ரூபா வந்திருக்கு. ஓகேங்களா? இவ்வளோதாங்க. கரெக்டாக டாஸ்க்கு கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். அது எப்படி ப்ரொசீஜரில் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணி டாஸ்க்கை முடிங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.